வணக்கம், நான் doctor Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஜென்ஸ் வந்து பாருங்க நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டுங்க. அது என்ன அப்படின்னா, நம்ம யூரின் போகும்போது எங்களுக்கு செமன் ட்ரிப்ளிங் இருக்குங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க வந்து பாருங்க டாய்லெட் போகும்போது எங்களுக்கு வந்து விந்து வெளியாகிறது இருக்கு, அதே மாதிரி யூரின் போகும்போது விந்து வெளியாகிறது இருக்கு, இதுக்கு என்ன பண்றது, இதுக்கு வந்து இதனால நாங்க ரொம்ப வீக் ஆகுறோம், ரொம்ப ஒல்லி ஆகுறோம், எங்களுக்கு முடியெல்லாம் கொட்டுது, எங்களுக்கு கண்ணெல்லாம் உள்ள போகுது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க ஒரு வைட்டல் ஃப்ளூயிட் அப்படின்றதுனால, ஒரு முக்கியமான ஒரு ஃப்ளூயிட் அப்படின்றதுனால உடம்புல இது வந்து நிறைய ஃப்ரீக்வெண்டா வந்து வெளியேறும் போது நம்ம வந்து பொதுவா ஜென்ஸ் வந்து ரொம்ப வீக் ஆவாங்க அப்படின்றது உண்மைதான். ஆக அவங்க சொல்றாங்க பாத்தீங்களா, இதனால நான் ரொம்ப ஒல்லி ஆயிடுறேன், இதனால வந்து எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, இதனால நான் ரொம்ப எக்ஸசிவ் டிப்ரெஷனுக்கு போயிடுறேன், முடியெல்லாம் கொட்டுது, எவ்ரி திங் is true. சரி, இப்ப இந்த மாதிரி வருது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம உடம்புல போதுமான சத்து இல்லாதது ஒரு பிரதான காரணங்க. ரெண்டாவது, எக்ஸஸா மாஸ்டர்பேஷன் பண்ற, கைப்பழக்கம் நிறைய பண்ற அப்படின்னா அது வர்றதுக்கு இது வந்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்னும் ஒண்ணு வந்து பாருங்க, வேற என்ன ரீசன்னா எக்ஸசிவ் செக்ஷுவல் இன்டெலிஜென்ஸ். நான் வந்து நிறைய தொடர்புல இருக்கேன் அப்படின்னாலும், இல்ல நான் வந்து பாருங்க நிறைய தப்பான படங்கள் பார்த்து நான் வந்து அதனால வந்து பாத்தீங்கன்னா என்னோட மைண்ட் ஃபுல்லும் தாட்ஸ், அந்த மாதிரி தாட்ஸ் தான் இருக்கு, எக்ஸசிவ் செக்ஷுவல் டெசையர்ஸ் இருக்கு, அளவுக்கு அதிகமான காம இச்சைகள் இருக்கு, காம ஆசைகள் இருக்கு, இதெல்லாமும் கூட வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு காரணம். நான் முன்னமே சொன்ன மாதிரி சிம்பிளா சொல்லணும்னா அதிகப்படியான உடல் சூடு, சத்து குறைபாடும் ஒரு காரணம். சரிங்க, எனக்கு நீங்க சொன்ன எல்லாமே இருக்கு, இல்ல அதிகப்படியா உடல் சூடுதான் இருக்கு, என்ன காரணம்னே தெரியல, ஓகே தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை, பட் பியாண்ட் that உங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னா கூட ஏதாவது சில பல ஹோம் ரெமடிஸ் இருக்கா, இதை நாங்க சாப்பிட்ட உடனே அந்த மாதிரி சட்டுன்னு எங்களுக்கு வந்து செட்டில் ஆயிடுறதுக்கு அப்படின்னா இருக்குங்க. நம்ம ஏற்கனவே ஒரு 21 டேஸ் நம்ம எடுத்தாலே போதும், நம்மளுக்கு வந்து செமன் ட்ரிப்ளிங் ரொம்ப கம்மியாயிடும், அழகா செட்டிலே ஆயிடும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஹோமியோபதியில வந்து பாத்தீங்கன்னா நாங்க யூஸ்வலா இந்த மாதிரி வரக்கூடிய பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஹோமியோபதியில மெடிகேஷன்ஸ் இருக்குங்க, செப்பியா, செலினியம், இப்படி ஏகப்பட்ட மெடிசன்ஸ் இருக்கு, சர்சப்ரலா, இந்த மாதிரி மெடிசன்ஸோட கூட தான் உணவு முறைகள் சொல்லுவோம். பட் பியாண்ட் that இப்ப உணவு முறைகள் மட்டும் சொல்றோம் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க தண்ணி ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிக்கணும், நல்லா தூங்கணும், எக்ஸசிவ் செக்ஷுவல் டிசையர்ஸ் அப்படின்றது இருக்கக்கூடாது, நம்மளோட காம எண்ணங்களை அளவுக்கு அதிகமா கொண்டு வரக்கூடிய படங்களையோ அந்த மாதிரி தப்பான விஷயங்களையோ ஈடுபடுறது அப்படின்றது கம்மி பண்ணிக்கணும். சுத்தமா அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இல்லைங்க எங்களால முடியாதுன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கைப்பழக்கம் இருக்கு, மாஸ்டர்பேஷன் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா நிறுத்திடுங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முன்னமே சொன்ன மாதிரி 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் என்ன பண்ணுங்க, நைட்டே வந்து பாருங்க ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு முருங்கை பிசின், ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு பாதாம் பிசின். ஆக்சுவலி இந்த செமன் ட்ரிப்ளிங் ஆகி ட்ரிப்ளிங் ஆகி மசில்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லூஸா ஃபிளாபி ஆயிட்டு இருக்கும். அப்ப முருங்கை பிசின் இந்த மசில்ஸை வந்து பாத்தீங்கன்னா ரிஜிட்டா இழந்த சதை பகுதியெல்லாம் கொண்டு வரதுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நைட்டே வந்து ஒரு புளியங்கொட்டை அளவுக்கு முருங்கை பிசின், சின்ன புளியங்கொட்டை அளவுக்கு, ஓகேங்களா, இவ்வளோண்டு முருங்கை பிசின், இவ்வளோண்டு பாதாம் பிசின் வாஷ் பண்ணிட்டு தண்ணியில ஊற வச்சிடுங்க. காலையில எந்திரிச்சோடனே அது நல்லா ஊறி நல்லா இவ்வளவு இருக்கும். அது கூடவே வந்து பாருங்க ஒரு 20 காஞ்ச திராட்சை ஊற வச்சிடுங்க. ஊற வச்சுட்டு பூசணி விதை அப்படின்னு நீங்க வந்து சூப்பர் மார்க்கெட்லயே கிடைக்கும். அந்த பூசணி விதை ஒரு டீஸ்பூன் ஊற வச்சுட்டு இது எல்லாத்தையும் மிக்சியில போட்டு ஒரு பிளெண்டர்ல போட்டு ஒரு கிளாஸ் பால் ஊத்தி அடிச்சு நம்ம மில்க் ஷேக் குடிக்கணும். இந்த பாலை விட பெஸ்ட் என்ன அப்படின்னா தேங்காய் பால். தேங்காய் பால் வந்து பாருங்க, ஒரு தேங்காய் எடுத்துட்டு அதை பாதியை உடைச்சிடுங்க. அந்த அரை மூடி தேங்காவை தனியா பால் எடுத்துக்கோங்க. பால் எடுத்து கொஞ்சமா தண்ணி ஊத்தி பால் எடுத்து அந்த பாலை இது கூட போட்டு கூட கொஞ்சம் பால் ஊத்திக்கோங்க. ஏன்னா அது இவ்வளவுதான் வரும். கூட கொஞ்சமா பால் ஊத்தி அந்த மில்க் ஷேக், தேங்காய் பால் கலந்த இந்த மில்க் ஷேக்கை டெய்லி குடிங்க. 21 நாள் குடிங்க. அதே மாதிரி மத்தியான சாப்பாடோட காலையில வந்து அது சாப்பிடும் போது என்ன ஆகும்னா பசி கொஞ்சம் கம்மியாயிடுங்க. 4 இட்லி சாப்பிடுவீங்கன்னா 2 இட்லி தான் சாப்பிடுங்க, பரவாயில்ல. ஆனா இதை குடிங்க. தண்ணி 3 லிட்டர் குடிங்க. மத்தியான சாப்பாடோட கூட கம்பல்சரி ஒரு முட்டை எடுத்துக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா சாம்பார்ல நம்ம சாம்பார்ல பருப்பு கொஞ்சம் சேர்த்து போட்டு எடுத்துக்கலாம். தினம்தோறும் ஒரு கீரை பொரியல் எடுத்துக்கணும். மாலை நேரங்கள்ல நம்ம கருப்பு மூக்கடலை, வேர்க்கடலை, பச்சை பயிறு, காராமணி இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா முளைக்க வச்சு அதை வந்து சுண்டல் செஞ்சு சாப்பிடணும். நைட்டு பிரேக்ஃபாஸ்ட் வந்து நைட்டு டின்னர், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் நீங்க எது வேணா சாப்பிடுங்க, சாதா இட்லி கூட சாப்பிட்டுக்கோங்க. நைட்டு டின்னர் வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியங்கள். அந்த சிறுதானியங்களை நம்ம வந்து பிளெயினா வந்து மாவாவும் வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்ல நம்ம சிறுதானியங்களை தனித்தனியா வாங்கி ஊற வச்சு முளைக்க வச்சு, இப்ப வந்து பாருங்க முளைக்கட்டுன சிறுதானியங்களோட பொடியே கிடைக்குதுங்க, பவுடரே கிடைக்குது. அந்த மாதிரியும் நீங்க வாங்கிக்கலாம். இல்ல ஒரு நாளைக்கு வந்து பாருங்க ராகி, ஒரு நாளைக்கு கம்பு, ஒரு நாளைக்கு சாமை, ஒரு நாளைக்கு தெனை, இந்த மாதிரி சிறுதானியங்களை கொஞ்சமா ஊற வச்சு முளைக்க வச்சு அதை வந்து பாருங்க இட்லி, தோசை, நம்ம வந்து பொங்கல் அந்த மாதிரி சாப்பிடலாம். இது நம்ம தொடர்ந்து செய்யும் போது கூட மனதளவுல கட்டுப்பாடு அப்படின்றது கண்டிப்பா வேணுங்க. இதை நம்ம தொடர்ந்து ஒரு 21 நாள் செய்யுங்க. இந்த செமன் ட்ரிப்ளிங் அப்படின்றது சாலிடா நின்னுடுங்க. அதுக்கும் மேல வேற சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இதோட கூட எங்களுக்கு எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கு, ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் இருக்கு, அதாவது போதுமான விரைப்புத்தன்மை இல்லை, விந்து முந்துதல், இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னும் போது கூடவே வந்து உங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஹோமியோ டாக்டரை போய் பாருங்க. ஹோமியோபதியில இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டடான ஒரு டிசார்டர்ஸ்லாம் வந்து பாருங்க எக்ஸலண்டான மெடிசன்ஸ் இருக்கதாங்க செய்யுது. ஆக இந்த உணவு முறையோட கூட உங்க காம்ப்ளிகேஷன் சிவியரா இருக்கு அப்படின் போது ஹோமியோபதி மெடிகேஷன்ஸும் சேர்த்து எடுக்கும் போது இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு அப்படின்றது கிடைக்குங்க. இல்லைங்க ஆவரேஜா தான் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குன்னா இந்த டயட் அலோன் is sufficient. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.